ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் புனர்பூஷம். இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பூசம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சுப முகூர்த்த நாளாகிய, அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய இன்றைய நாளில் தமிழ் தேதிப்படி ஐந்தாம் தேதி புதன் பகவானுக்குண்டான ஆதிக்க எண்ணா இருக்கக்கூடிய ஐந்தாம் தேதி தமிழ் தேதியாக வர்றதுனால எல்லாவற்றுக்கும் மேலாக புதனுக்கு வந்து சுப கிரகமாக நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவா பகவானுடைய ஆதிக்கம் எண்கணித சாஸ்திரப்படி இன்னைக்கு பிறப்பு எண் இரண்டாக வருவதனால இன்றைய முகூர்த்தம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, சலசலப்பே இல்லாத, சங்கடங்கள் இல்லாத சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய அருமையான ஒரு முகூர்த்தம் இன்றைய சுப முகூர்த்தம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவி கிடைக்கக்கூடிய, அலுவலகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு முகவரி கிடைக்கக்கூடிய, டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்ல முகவரி அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பைரவர் வாகனமாகிய நாய் போன்ற ஜீவராசிகளுக்கு உணவு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளும் வரவுகளும் அதிகரிக்கும். ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான வரவுகளை சந்திக்கக்கூடிய, சகோதர சகோதரி வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய, கடந்த காலங்களில் மரபை மீறி பேசிய உறவுகள் மரியாதையோடு பேசக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகா கணபதி மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புகள் விலகி சிறப்புகள் அதிகரிக்கும். அதாவது கடந்த காலங்களில் உங்களை வந்து ஏளனமாக பேசினவங்க அல்லது இகழ்ந்து பேசினவங்க முன்னாடி வளர்ந்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டு உபயோகப் பொருள் சம்பந்தப்பட்ட, பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட, பீரோ சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வானரங்களுக்கு வாழைப்பழம் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் கூட நண்பர்களாகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களையும் ஏராளமான வருமானங்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பொதுவாகவே தரகு என்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மகா மந்திராய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுத பாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்களை தாண்டி உயரங்கள் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் துன்பம் துயரம் அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய உயரங்களை அல்லது உயரங்களுக்கு மேலான சிகரங்களை தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். பழைய இரும்பு வியாபாரத்தில் உள்ளவங்க அல்லது பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான நன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனிப்பு வகைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் மூலமாக சிறப்புகள் அதிகரிக்கும். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சிந்திச்சு செயல்பட்ட காரியங்களில் நன்மைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட ஒரு சில காரியங்களில் கூட அபாரமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகாலட்சுமி மந்திரத்தை மாலை நேரங்களில் உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன யோகமும் வகையான செல்வமும் கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். மிக்சி சம்பந்தப்பட்ட, கிரைண்டர் சம்பந்தப்பட்ட, பழுது பார்க்கக்கூடிய, சர்வீஸ் செய்யக்கூடிய அல்லது மிக்சி கிரைண்டர் உற்பத்தி செய்யக்கூடிய துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய உயரங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையில் உள்ளவங்க கிட்ட பெருமையை காட்டாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையும். அதாவது ஆபரண சேர்க்கை அதிகமாகக்கூடிய, ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடிய, இஷ்டப்பட்ட பொண்ணு அமையக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதித்ய ஹிருதயம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க முக்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய மகிழ்ச்சியான முயற்சிகளுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். யூடியூப் சம்பந்தப்பட்ட மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்களும் திடீர் வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரச மரத்திற்கு அகல் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மகாலிங்க சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைப்பட்ட பணி உயர்வு கிடைக்கும். அதாவது இது நாள் வரையில் தாமதமான பணி உயர்வு தானாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மேலாக அமையும். சின்ன சின்ன சிறு தொழில் என்று சொல்லக்கூடிய அப்பளம் சம்பந்தப்பட்ட ஊறுகாய் சம்பந்தப்பட்ட உற்பத்தி அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உளுந்தம்பருப்பு சாதம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வல்லவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான சூழல் அதிகரிக்கும். அதாவது பாதகமான சூழல்கள் விலகி சாதகமான அல்லது சந்தோஷமான சூழல் உருவாகும். ஊதுபத்தி தயாரிப்பு அல்லது மெழுகுவர்த்தி உற்பத்தி அல்லது வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானத்தோடு கூடிய வருமானங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்று இன மக்களை மதித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க செல்லா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாமர்த்திய செயல்பாடும் சாதனைகளும் அதிகரிக்கும். ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கார் அப்படிங்கிறத விட பஞ்சம ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் புதிய புதிய சிந்தனைகளை பயன்படுத்தி, புதிய புதிய செயல்பாடுகளை பயன்படுத்தி அல்லது புதிய புதிய சூட்சுமங்களை பயன்படுத்தி, புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லலிதா சகஸ்கர நாமம் பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நிதி கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.